அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது எதிரிலிருந்து ஒரு கிராமவாசி ஒருவர் குதிரையிலே வந்து கொண்டிருக்கிறார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹுவிடம் சொல்லுகிறார்கள், உமரே, வரக்கூடிய கிராமவாசியிடம் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏத்துக்க வையுங்கள் என்பதாக சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நபியே நாயகமே, நான் செய்ய மாட்டேன். வர ஒரு கிராமவாசி, கிராமவாசினாலே கோபம் ஏற்படுத்துற மாதிரி பேசுவாங்க. அவர் அப்படி பேசி நான் வேற சும்மா இருக்க மாட்டேன், அவரை அடிச்சு போட்டுருவேன், எனவே நீங்களே சொல்லுங்கள் நாயகமே என்பதாக சொன்ன பொழுது பெருமானார் உமரே சொல்லியதை செய்யுங்கள் என்றதும் உமர் ரலியல்லாஹு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, பயமே கிடையாது, நேராக போனாங்க. கீழே இறங்கு, லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லு என்பதாக சொன்ன பொழுது அவர் உமர் ரலியல்லாஹுவோட பயங்கரமான ஆளாக இருப்பார் போல. கீழே இறங்கணும்னா உமர் ரலியல்லாஹ் பலான்னு ஒரு அடி அடித்து விட்டார். உமர் ரலியல்லாஹு கன்னத்தில் கையை வைத்துக் கொண்டு திரும்பி பார்க்கிறார்கள். நபியே, நான் தான் சொன்னேனே, இப்படி செய்து விட்டாரே, நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அல்ரிபு உனுகஹு, அவரின் தலையை நான் சீவி விடுகிறேன் என்பதாக சொன்ன பொழுது பெருமானார் வேண்டாம் என்றார்கள். அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டார்கள் உமர் ரலியல்லாஹு. பெருமானார் அந்த கிராமவாசியிடம் வந்து பண்பாக புரிய வைத்தார்கள், லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்ப அவரு சொன்னாரு, சும்மாலாம் ஏத்துக்க முடியாது, நான் அவர் வீட்டுக்கு கொஞ்சம் கறி வாங்கிட்டு போயிருந்தாரு, அந்த கறியை எல்லாம் கீழே கொட்டி, இந்த கறி, இந்த மாமிசம் உங்களை ஈமான் கொண்டால் நான் ஈமான் கொள்ளுகிறேன் என்பதாக சொன்ன பொழுது பெருமானாருக்கு முடியாததா? அந்த மாமிசத்தை பார்த்து, உயிரற்ற அந்த மாமிசத்தை பார்த்து கேட்டார்கள், மன் அன, நான் யார்? அந்த மாமிசம் பேசியது, அந்த தாஹா, அந்த அகமது, அந்த முஸ்தபா, அந்த முதசீர் என்று பெருமானாரினுடைய புகழ்ச்சியை பட்டியலிட்டு புகழ்ந்து தள்ளியது. இரண்டாவது கொஸ்டின் கேட்டார்கள், நீ யாரை வணங்குகிறாய் என்று கேட்டதும் அந்த மாமிசம் சொல்லியது, அல்லதி அர்சுஹு ஃபிஸ் ஸமா வஃபில் அர்லி சுல்தானுஹு, யாரினுடைய அரிசு வானத்திலும் யாரினுடைய ஆதிக்கம் பூமியில் இருக்கிறதோ அத்தகைய அல்லாஹ்வை வணங்குகிறேன் என்பதாக சொல்லியது. பெருமானார் மூணாவது கொஸ்டின் கேட்டார்கள், என்ன பத்தி என்ன நினைக்கிற என்பதாக கேட்ட பொழுது அது சொல்லியது, கத் அஃப்லஹ மன் சத்தக, யார் உங்களை உண்மைப்படுத்தினார்களோ அவர்கள் வெற்றியாகிவிட்டார்கள், யார் உங்களை பொய்ப்படுத்தினார்களோ அவர்கள் நஷ்டவாளியாக ஆகிவிட்டார்கள் என்று சொல்லியதும் இவ்வளவு நேரம் அந்த உயிரற்ற மாமிசம் பேசியதை கவனித்துக் கொண்டிருந்த அந்த கிராமவாசி, அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், நாயகமே நான் இஸ்லாம் ஆகிவிட்டேன், அல்லாஹ்வை தவிர இறைவன் இல்லை, நீங்கள் தான் அல்லாஹ்வினுடைய தூதர் என்று சொல்லி இஸ்லாம் ஆனார்கள். அது மட்டுமல்ல, அவரினுடைய அந்த குக் கிராமத்திற்கு சென்று கிராமவாசிகளில் 300 நபரை அழைத்து கொண்டு வந்து இந்த அற்புதத்தை சொல்லி அவர்களை பெருமானாரினுடைய திருக்கரத்தால் இஸ்லாமாக வைத்தார்கள். எனவே ஒரே ஒரு அற்புதத்தை பெருமானார் செய்து காட்டி 301 நபர்களையும் இஸ்லாமாகிய வரலாறை நாம் பார்த்தோம்.